பழனிவேல் சுகன்யா கூட்டிட்டு pandian வீட்டுக்கே வந்துடுறாங்க. நான் நம்ம வீட்டில் இருக்கலாமா மச்சான்னு கேட்கும்போது pandian சொல்கிறாங்க, இது உன்னோட வீடுடா, இதென்ன கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஆரத்தி எடு அப்படின்னு சொல்கிறாங்க. கோமதி சந்தோஷமாக ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் கோமதி மற்ற 3 மருமகிட்ட சந்தோஷமாக பேசிட்டு இருக்காங்க. என் தம்பி என்கிட்டயே வந்துட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்போது சுகன்யா கிச்சனுக்கு வராங்க. வந்ததுமே கோமதிட்ட நான் ஏதாவது வேலை செய்யட்டுமான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நீ நல்லா ரெஸ்ட் எடு, அதுவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்கள் தம்பி எப்போ தான் வருவாங்கன்னு சொல்லி விசாரிக்கும் போது இப்போ வர நேரம் தாமான்னு சொல்லும்போது கரெக்டாக வாசலில் வண்டி சத்தம் கேட்குது, எல்லாரும் வந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுகன்யா நான் போய் அவருக்கு தண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆசையாக ஓடுறாங்க. இதை பார்த்து கோமதி சந்தோஷப்படுறாங்க. நல்ல பொண்ணாக தான் இருப்பா போல, என் தம்பியை நல்லா பார்த்துப்பான்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க மருமக கிட்ட. சுகன்யா பழனிவேலுக்காக வாசலே காத்திருக்காங்க. இதை பார்த்துட்டு செந்தில் அவங்க சித்தப்பாவை கலாய்ச்சிட்டு உள்ள போறாரு. பழனிவேலு வந்து ஏன் வெளியே நிற்கிறவா உள்ள போலான்னு சொல்லி கேட்கும்போது எதுக்கு இன்னைக்கே கடைக்கு போனீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு இந்த வீட்டில் யாரையுமே தெரியல, ராஜியை மட்டும் தான் தெரியும், நான் என்னதான் பண்றதுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் நீயும் போய் எல்லாரோடையும் பேச வேண்டியதானே, எல்லாரும் நல்லா பேசுவாங்கன்னு சொல்லி கேட்கும்போது அது எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு இங்கே தங்குறதுக்கு ரூமே இல்லை, நீங்க பாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டீங்க, என்னோட பேக்கை கூட எங்கே வைக்கன்னு தெரியாம நான் கிச்சன் டேபிளில் வச்சிருக்கேன், ஆனால் அதை பார்த்துட்டு யாரும் கண்டுக்காம அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இன்னைக்கு நைட் நம்ம எங்கே தான் தூங்குறது, பேசாம நம்ம அந்த வீட்லேயே இருந்திருக்கலாம் சொல்றாங்க. இதை கேட்டு பழனிவேலு கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் ஏதாவது அரேஞ்ச் பண்ணுவாங்க, கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு நைட்டு நம்ம எங்க தூங்க போறோம்னு தெரியாம நான் உள்ள வரவே மாட்டேன்னு சொல்லி சுகன்யா பிடிவாதமா வாசலே நிக்கிறாங்க. பழனிவேலுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம சமாளிச்சுட்டு முழிச்சிட்டு இருக்கிறாரு. அப்ப கரெக்டா கோமதி வராங்க. என்னடா வெளியே நின்று பேசிட்டு இருக்கீங்க, வாங்க உள்ள போலாம், நீங்க ரெண்டு பேரும் எங்க ரூம்லேயே தூங்கிக்கோங்க, உங்களுக்கு ரூம் ஏற்பாடு பண்ண வரைக்கும் அங்கேயே ஸ்டே பண்ணிக்கோங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டு பழனிவேல் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனா அக்கா நீங்க எப்படி வெளியே தூங்குவேன்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நீங்க வந்து எங்க ரூம்ல படுங்கடா, வாங்க சாப்பிடலாம் ஃபர்ஸ்ட்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்து பழனிவேலுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சுகன்யா கூட்டிட்டு உள்ள போறாங்க. அதுக்கடுத்து கதிரையும் ராஜியும் காமிக்கிறாங்க. கதிருக்காக ராஜி ஒரு பர்ஸ் வாங்கியிருக்காங்க. ஆனா கதிர் அதை வேணாம்னு சொல்லிடுறாரு. இதனால ராஜி கதிர் மேல கோவமா இருக்காங்க.